பாமக கொடிக்கம்பம் உடைப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய முக்கிய சம்பவம் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். தமிழகத்தின் மிக முக்கிய மாவட்டமான ராணிப்பேட்டை மாவட்டம், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட காவனூர் எனும் கிராமத்தில் நேற்று இரவு பாட்டாளி மக்கள் கட்சியின் பெரும் தொண்டர்களால் அமைக்கப்பட்டிருந்த பாமகவினுடைய அடையாளங்களை சிதைக்கும் வண்ணமாக மாம்பழ சின்னத்தில் இருக்கக்கூடிய இலைகளை அப்பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய சில அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள் அகற்றி அடித்து நொறுக்கி உள்ளனர். இதனை அறிந்த அப்பகுதியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் பிரமுகர்கள் உடனடியாக நள் இரவு என்றும் பாராமல் போராட்ட களத்தில் ஈடுபட்டு உள்ளனர். போராட்ட களத்தில் ஈடுபட்டுள்ளனுடைய கோரிக்கையானது, எங்கள் கட்சியினுடைய அடையாளத்தை நாங்கள் வைக்கிறோம், இதை பொருட்படுத்த முடியாத, இதை ஏற்றுக்கொள்ள முடியாத சில தீய சக்திகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பாமகவினுடைய சின்னமான மாம்பழத்தை சேதப்படுத்திருக்கிறாங்க. இந்த சேதப்படுத்திய கும்பலை உடனடியாக கைது செய்யலைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கணும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்ததோடு மட்டுமல்லாமல் நள்ளிரவு முதல் தற்போது வரை பாமகவினுடைய பிரமுகர்கள் அச்சின்னத்திற்கு முன்பே, அதாவது சிதைக்கப்பட்ட சின்னத்திற்கு முன்பே பாதுகாப்போடு போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். இதுபோன்ற செயல் என்பது சமூகத்தினுடைய நல் ஒழுங்கினை சீர்குலைக்கும் விதமாக பல சதிகாரர்களால் பல கயவர்களால் நடந்தேறிய வண்ணம்தான் உள்ளது. ஒரு கட்சியின் மீது பல்வேறு எதிர்ப்பு முனைகள் இருப்பினும் கூட அதை கருத்தியல் ரீதியாக மோத துணிவற்ற, திராணி இல்லாத, நெஞ்சுரமில்லாத கயவர்கள் இப்படியான கீழ்த்தரமான கேவலமான செயல்களில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை கண்டித்து ராணிப்பேட்டை பகுதியினுடைய மாவட்ட செயலர் மற்றும் கட்சியினுடைய பிரமுகர்களினுடைய தலைமையில் அப்பகுதியினுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளிடத்திலே மனுவும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு சம்பவம் என்பது அப்பகுதியில் மட்டும் நிகழக்கூடிய நிகழ்வு அல்ல. அப்பகுதியில் நிகழக்கூடிய நிகழ்வினை மையப்படுத்தி தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய நிகழ்வாக மாறியிருக்கிறது. எனவே காவல்துறையும் சம்பந்தப்பட்ட அப்பகுதியினுடைய துறை ரீதியான அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாள சின்னமான மாம்பழத்தை யார் இவ்வாறான சேதத்திற்கு உள்ளாகினார்கள் என்பதை கண்டறிந்து உடனடியாக அவர்களை கைது செய்து இத்தகைய கொடும் கயவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டம் வலுக்கும்.